ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பார்வதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க என்ட்ரி ஆகிட்டு என்னென்னலாம் வந்து பேசினாங்க அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழு தொகுப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வை வந்து வெளியே ஹேட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அடி, மக்களுக்கும் வந்து பாதி ஒரு ஹேட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பாரதி அப்படின்னாலே ஹேட்ஸும் இருக்குது, லவ்வும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணு. ஆனால் வெளியே கொஞ்சம் ஹேட்டை பரப்பிட்டு இருக்காங்க அன்வான்டாக அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களும் வந்து அதை கேட்காம சில சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை உடைய வெளிப்பாடாக அவங்க அம்மா வந்து பார்வதி அடிக்காமல் துணிவே சக்தி நீ தான் அப்படின்ற மாதிரி துணிவாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போல்டாக சபரியெல்லாம் மன்னிக்க முடியாது அவனை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்து Kamrudin ஐ பெருசாலாம் வந்து தாக்கலை, கொஞ்சம் பார்த்து நீ வந்து பேசு, அதாவது உரசி பார்த்துட்டு அதை வந்து நீ கரெக்டானு பாரு, எதுவும் எல்லாத்தையும் நல்லது நம்பிடாத அப்படின்ற மாதிரி ஏதாவது மீன் பண்ணி சொன்னாங்கன்னு தெரில. பார்வதி கிட்டேருந்து Kamrudin ஐ காப்பாற்றுறாங்களா அப்படிங்கிறது தெரில. அப்புறம் Kamrudin ஐயும் வந்து இவன் இந்த மாதிரி ஆள் ஆளாக பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. என்னம்மா என்னம்மா அவன்தாம்மா எனக்கு ஆறுதல் சொல்கிறான் அப்படின்னாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அடி. அப்புறம் ஹீரோ வந்து வாழ்க்கையிலையும் வந்து இருக்கணும், வெறும் சீரியலில் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்ச் வந்து கொடுத்தாங்க. ஸோ Kamrudin லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஸ்வீட்டாக வந்து நடந்துக்கிட்டாங்க. எனக்கு அதுதான் ப்ளஸ். இப்போ திவ்யா ஃபேமிலி மாதிரி உள்ளே வந்து வன்மத்தை கக்காமல் பாரதி மேலே விக்ரம் மேலாம் வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து எல்லாத்துக்கும் கனி இந்த கட்டி போடுறீங்க எல்லாத்தையும் அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சும்மா சின்ன சின்ன விட்டு விட்டு மாதிரி தான் அடிக்கிறாங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து சுபிக்ஷாவை நிஜமாக பாராட்டினதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை அந்த ஒரு மனநிலை. வினோத் அவர்களுடைய பாடல் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் விக்ரம், நீங்கள் வந்து நட்பாகவே இருந்துட்டு போங்க, ரெண்டு பேரும் வந்து நட்பு தயவு செஞ்சு ஆயிராதீங்கன்னு எழுதுனீங்க. இல்லைம்மா எனக்கு பார்வை லவ் பண்ணுறேம்மா நான், அவளெல்லாம் வந்து என்னால் சும்மா இந்த கேமுக்கு தான் பண்ணுறோன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. எனக்கு அது புரியுதுன்ட்டாங்க. அடுத்து கனி அந்த மாதிரி சொன்னாங்களா, அந்த மாதிரி சபரியை நல்லா இருப்பா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அந்த அடித்த அடிக்கு இன்னும் வந்து அவங்களுக்கு வந்தோடனே அந்த கண்ணை தான் பார்த்தாங்க, பார்வதிக்கு எப்படி இருக்குது, கண்ணு நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கான அந்த சில விஷயங்களை வந்து பேசுனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கு, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிடுவா அப்படின்னோடனே ட்ரெஸ்ஸை போட்டு வந்து வர சொன்னாங்க. அப்புறம் பார்வதியை செயின்லாம் கழுத்தில் போடாமல் இருக்கா, செயின் போட்டுருந்தோடனே செயின் போட்டிருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்து எல்லாருக்கிட்டையும் சகஜமாக வந்து பேசினாங்க. அமித் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் டைம்ஸில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரோடைய திவ்யாலாம் அப்பத்தா மாதிரியே இருக்காங்க, நிஜமாக அப்பத்தா மாதிரியே வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேலண்ட். அரோராலாம் வந்து ஓகேமான்ற மாதிரி எல்லாரும் காலில் விழுந்தாங்க. அரோரா வந்து கொஞ்சம் காலில் விழ, சாண்ட்ராவெலாம் ரொம்ப கொஞ்சம் நாங்கள் தூக்கி கொஞ்சிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க சீரியல்லேருந்து அவங்க லவ் பண்ண அந்த விஷயமா இருக்கட்டும், அவங்கள சாண்ட்ரா, ஸோ அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஆக மொத்தம் கமுருதீனை அவங்க லைட் லைட்டாக குத்திட்டு இருக்காங்க. பார்வதியும் வந்து நான் ஷோ பார்க்கல, பட் இதெல்லாம் நீ பண்ணணும், இங்கே வந்து எதுக்கு விளையாட வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சூசகமாக சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இங்கே நீ வந்திருக்கிறது கேம் ஆடுறதுக்கு, யாருக்கும் ஃபேவராக நீங்கள் ஆடக்கூடாது. பிக் பாஸ் சொல்லிட்டாரு, இல்லைம்மா இந்த வீடு ஒன்று பண்ணுது, அதெல்லாம் நல்லா தான் பண்ணுறாரு பிக் பாஸ், மூடிட்டு இருங்க, இங்கே நீங்கள் டாஸ்க்லாம் தனித்தனியாக விளாடணும். அப்போ இவன் சொல்கிறான், விக்ரமுக்காக சுபிக்ஷா விட்டு கொடுத்தாங்க, இவ கூட வந்து பலூனை மிதிச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா பார்வதி. ஒன்று அப்படி தான் மிதிப்பாங்க, கேம்னா அப்படி தான் அப்படின்னு சொல்லி Kamrudin அங்கே சப்போர்ட்டாக பண்ணிட்டாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க பாரதி அம்மா அப்படின்னா, கேமில் பக்காவாக நீங்கள் ஆடுங்கடா, கேம் ஆடுறதுல நீங்கள் ஆர்வம் காட்டுங்கடா, அதை விட்டு நீங்கள் இந்த லவ் கண்டென்ட்னு ஒன்று பண்ணாங்க தயவு செஞ்சு அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக உணர்த்திட்டாங்க. இது ஒரு கோடு வேறு தான். ஆனால் பார்வதி கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான், நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்க எதுவுமே காட்டுக்காக இருக்கிறப்ப இவங்களும் கேமை சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரில. ஆனால் இன்னும் தனியாக பேசலை பார்வதி கூட, தனியாக பாரதி Kamrudin கூட அவங்க வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. தனியாக ஒரு சோஃபாவில் உட்காந்து அவங்க ஏதாவது பேசும்போது நம்ம கண்டென்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை எடுத்து நம்ம வந்து கண்டிப்பாக போடலாம். மற்றபடி இவ்வளோ தான். லைட்டாக கமருதீனுக்கு ஒரு எச்சரிக்கை, பார்வதிக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு அதிர்ச்சி அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி ஒரு இம்பேக்ட் இந்த கேமில் பார்வதிக்கு அடுத்து வருமானு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இது வந்து ஓட்ஸை பெற்று தராது. அவங்களோட பொண்ணை அழகாக ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி, ஒரு க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி தான் அவங்களுடைய மூவ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது எந்த லெவலுக்கு கேமில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொண்டு போக போகுது அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.